மந்திரந்தான் இந்த க்ரஸண்ட் பிரிண்டிங் அபடனன்ஸ் அப்படின்னு இருக்குல்ல இதை வந்து இருபத்தோரு முறை மட்டும் சொல்லி பாருங்கள் சும்மா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன் ஏதோ ஒன்று மனசில் நினச்சிட்டு சும்மா ட்ரை பண்ணி பாருங்கள் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை சண்டே ஸ்பெஷல் வேறு அதனால் நீங்கள் நூற்றி எட்டு தடவையோ ஆயிரத்தி எட்டு தடவையோ உங்களால் சொல்ல முடியாது ரொம்ப பிஸியாக இருப்பீங்க அதனால தான் நான் ஜேன் ஜஸ்ட்டு ஒரு இருபத்தி ஓரு முறை மட்டும் இதை நீங்கள் சும்மா ட்ரை பண்ணி பாருங்களேன் உங்களுக்கு ஒரு அற்புதமான நாள் அப்படி சொல்லலாம் அப்படி இல்லை அப்படின்னா ஜூலை கிரெஸன் பிரிங்கிங் அபடனஸ் அப்படின்னு சொல்லியும் சொல்லலாம் ஏன்னா இந்த மந்த்து வந்து ஜூலை மந்த்து அதனால் இது ரெண்டாவதாக ஜூலை அப்படிங்கிறத நான் ஆட் பண்ணி கொடுத்துருக்கேன் அந்த கிரெஸன் அப் ிங் அபடனன்ஸ் அப்படின்னு இருக்குல அதை வந்து எல்லா மந்த்துமே நீங்கள் சொல்லலாம் இந்த ஜூலைங்கிற வார்த்தையை எக்ஸ்ட்ரா சேர்த்திங்கன்னா இந்த ஒரு மந்த்து மட்டும் அந்த இதை சொல்லி பாருங்கள் பௌர்மி வரைக்கும் நீங்கள் சொல்லி பாருங்களா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும் தேங்க்யூ ஃப்ரெண்ட்